நான் எனக்கு எல்லாமே தெரிஞ்ச முற்று முனிவர்னா அப்படின்னு சொன்னார்னா அவர் டுபாக்கூர்னு அர்த்தம். நான் ஓப்பனா பேசுறேன். ஒருத்தருக்கு ஒரு கலை தான் தெரியும். வாஸ்துனாலும் வாஸ்துல ஒருத்தர் தான் தெரியும். நான் எல்லாமே தெரியும் நான் சொல்லவே இல்லை. முதல்ல தெரிஞ்சுக்க மேடம். இதுல விட நம்ம தான் போய் அறியாமல போய் ஏமாறுறோம். ஜெயிக்கணும். அப்ப தோல்வி அடைஞ்சாலும் தோல்வியை வெற்றியின் படிக்கட்டா மாற்றி தன்னம்பிக்கையோட தான் குடும்பத்திலே அவர் ஜெயிச்சு மேல வரணும். அதான் விஷயம் இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஐயா வந்து சிஎம் வந்திருக்காங்கன்னா பெரிய மாற்றம். நம்மளை நம்பாம பிறர்கிட்ட போய் அவர் கயிறு கொடுத்தா நம்ம கட்டிக்கோம்னா, கயிறு கட்டினீங்கன்னா காரிய தடை. முதல் விஷயம், கயிறு கட்டினீங்கன்னா காரிய தடை. நான் வந்து எல்லாமே நீ தெரியும் அப்படின்னு ஜோதிடர் உண்மை மேடம், நான் தவறே சொல்லலை. வீட்டில் காப்பர் கம்பி வச்சீங்கன்னா நீங்க ஏமாந்துருவீங்க. பெரிய பெரிய ஸ்ரீ சக்கரங்களை வரைஞ்சிக்கிறது, பெட்ரூம் பின்னாடி வரைஞ்சா சக்கரம் ஒன்று, அது வந்து மகா பெரியவரால் ஏற்படுத்தப்பட்ட மிக அற்புதமான விஷயம். நீங்க சாப்பிடும் பொழுது உங்களுடைய உணவு கீழே சிந்துச்சுன்னா உங்க டேபிள்ல உள்ளதை நீங்களே நிச்சயமா சுத்தம் பண்ணிடுங்க. இது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கிறேன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அலை இல்லாத கடல் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனித வாழ்க்கையே கிடையாதுங்க. ஆனா வாழ்க்கையில ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம கண்ணுக்கு முன்பாக தெரிவது நம்ம ஜாதக புக் இல்லையா? அந்த ஜாதக புக்கை எடுத்துக்கிறோம், இல்ல எண் கணித நிபுணர்கிட்ட போறோம், இல்ல ஒரு வாஸ்து நிபுணர்கிட்ட போறோம் அப்படின்னாக்க அவங்க கிட்ட போயிட்டு ஐயா வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு விடிவு காலமே கிடையாதா, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு கண்ணீர் மல்க கேக்குறாங்க. ஆனா அந்த நபர்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு இவங்களை ஏமாத்துறாங்களே. karma வால தான் மனிதனுடைய வாழ்க்கை வந்து பாழாகுது, அவன் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லுகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜோதிடர்களே இந்த பிரச்சனையை செய்யும் போது அவங்களுக்கு மட்டும் கர்ம பாதிப்பு வராதா? அவங்கெல்லாம் எப்படிங்க நல்லா இருக்காங்க? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு கைலை கே கோவிந்த் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் கிட்டயே கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது நமக்கு யாராவது காப்பாத்துறாங்க, அபயக்கரம் கொடுக்குறாங்கன்னா அந்த நபரை தான் நம்ம வந்து கடவுளாவே பாக்குறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஸ்தானத்தில் தான் சாமானிய மனிதர்கள் உங்களை போன்ற வாஸ்து வல்லுநர்களையோ அல்லது ஜோதிட நிபுணர்களையோ எண் கணிதம் எதுவா வேணாலும் இருக்கட்டும் சார், அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வச்சு அங்க எல்லாருமே உங்களை பாக்குறோம் சார். ஆனா வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்னு ஒரு ஏழை ஒரு ஆள் வந்து நிற்கும் போது நீ வந்து இவ்வளோ ஃபீஸ் கட்டினாதான் நான் உன் ஜாதகத்தை பார்ப்பேன், இந்த கோவிலுக்கு போய் இவ்வளோ பரிகாரம் பண்ணு, இவ்வளோ விளக்கேத்து, அட ஏன்பா அவ்வளோ காசு இருந்தா அவன் ஏன்பா உங்ககிட்ட வரான், தேவையே இல்லாம அவ்வளவு அலைய வைக்கிறீங்களே சார், இதெல்லாம் உண்மை, ஏன் இப்படி பண்றீங்க? அண்ட் இதனால உங்களுக்கெல்லாம் மட்டும் karma பாதிப்பு வராதா சார்? karma ன்னு சொல்லி தானே எங்களெல்லாம் பயமுத்துறீங்க.
அற்புதமான கேள்வி மேடம். மேடம், நான் யாரையும் பயமுறுத்துறதே இல்லை. உண்மையாக சொல்கிறேன் மேடம், மக்கள் வந்து நீங்கள் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி,
அவங்க மனதில் இருக்கக்கூடிய கேள்வி அது கண்ணீர் தான் சார் இந்த கேள்வியா மாறுது.
உண்மையான நிதர்சனமான உண்மை மேடம். நீங்கள் சொல்கிறது அம்புட்டும். நான் சொல்கிறது விஷயம் மேடம், நம்ம தான் நம்ம வீட்டுக்கு வீடு வாசப்படி, வீட்டுக்கு வீடு நிலைகள் இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது மேடம். நான் தவறே சொல்லலை. பிரச்சனையை எதிர்கொள்றது தான் மனித பண்பே. அதாவது அதை விட்டுட்டு நீங்கள் பரிகாரங்கள் பின்னாடி போனீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிறீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்களே எல்லா கேள்வியும் சொல்லிட்டீங்க, அதில் பதிலும் சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் உண்மையாக பாருங்க, நம்ம பிரச்சனை வருது, பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிற விஷயம் தானே ஒழிய, நம்ம வந்து ஒரு ஜோசியர்கிட்ட போகிறதோ இல்லது ஒரு வாசிக்கார்கிட்ட போகிறதோ இல்லது நீங்கள் இன்னொன்று சொல்றீங்களே என் கணித ஜோதிடர்கிட்ட போய் யார்கிட்ட வேணாலும் போனாலும் நிச்சயமாக நம்ம செய்யக்கூடிய விஷயம்தான் மேடம். இப்போ நம்ம அழகா நம்ம டாஸ்மார்க் ஒயின் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து நாலு நட்சத்திரம் பார்த்தாங்களா? எந்த ஜோசியரை போய் நேரம் குடிச்சாங்க? எந்த வா எந்த வாஸ்துக்கார் போய் அந்த கடையை அமைச்சாங்க? இது உண்மையை சொல்றேன்.
எந்த வாஸ்துக்காரரும் வந்து எந்த ஜோசியரும் வந்து டாஸ்மாக் எல்லாம் அந்த பக்கம் போயிருக்கவே மாட்டாங்களா சார்? அதை வந்து அந்த இடத்துல அமைப்பதற்கான உறுதுணையா அவங்க இருந்திருக்க மாட்டாங்களா சார்?
இல்லை மேடம், நான் இதுக்குள்ள வரல.
அந்த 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 மனிதருடைய ஜாதகத்தை வச்சு பார்த்து கூட ஜோசியர் சொல்லிருக்கலாம், ஏன்பா நீ இந்த பிசினஸ் பண்ணு சூப்பரா இருப்ப அப்படின்னு சொல்லிருக்கலாம் இல்லையா?
நான் உண்மை மேடம், நல்ல கேள்வி கேட்குறீங்க. நான் எங்கேயும் போய் டாஸ்மாக்குக்கு கடை பார்க்கல, உண்மையாக சொல்கிறேன் மேடம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற விதம் தான் மேடம் கண்ணோட்டம். இப்போ நீங்கள் நல்ல பாலை அழகாக போய் பனைமரத்தடி கீழே குடிச்சிங்கன்னா என்ன குடிச்சேன்னு சொல்லுவாங்க? பாலை குடிச்சேன்னா சொல்லுவாங்க, கல்லை குடிச்சேன்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுடைய பார்வை தான் சரியா இருக்கணும். அப்போ பார்வையும் சரியா இருக்கணும், தீர விசாரிக்கணும், உண்மையானு பார்க்கணும். நான் போய் எங்கேயும் டாஸ்மார்க் திறக்கல. நிச்சயமா நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க ஜோதிடம் சொல்றீங்க, இந்த வாஸ்து சொல்றீங்க, இந்த எண் கணிதம் சொல்றீங்க, நம்பர் பார்த்தா அவன் ஒன்றும் டோர் ஓப்பன் பண்ணல. ஆனா அவன் கடையில பணம் கொட்டா கொட்டுன்னு கொட்டுது, நமக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் கொட்டா கொட்டோன்னு கொட்டுது. இப்ப மேடம் நம்ம கடலுக்கு போறோம் அப்படின்னா கடலை பார்த்து என்ன ஆகுதுன்னா, நம்ம தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப நம்ம தன்னம்பிக்கையோட ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தை தான் அங்க புரிஞ்சுக்கணும். கடலை விடாம முயற்சியில கரையை வந்து அடிக்குது, தொடுது. அப்ப என்ன அர்த்தம்? அதுதான் உண்மை. நம்ம வந்து நல்லதை தான் எடுத்துக்கணும். இப்ப ஒருத்தருக்கு ஜோசியம் எனக்கு தான் தெரியும், எனக்கு தான் நியூமராலஜி தெரியும், எனக்கு வந்து பிரமிடு போடுவேன், நான் வந்து காப்பர் கம்பி போடுவேன், நான் அதிர்ஷ்டம் சொல்லுவேன், நான் வாஸ்து சொல்றேன், இது பேரு கடைசியா வச்சுக்கிறேன், வாஸ்தையும் சொல்லுவேன், நான் எனக்கு எல்லாமே தெரிஞ்ச முற்று முனிவர் நான் அப்படின்னு சொன்னார்னா அவர் டுபாக்கூர்னு அர்த்தம்.
வாஸ்துவும் சொல்லுவேன்.
நான் ஓப்பனா பேசுறேன். ஒருத்தருக்கு ஒரு கலை தான் தெரியும். இப்பவும் நான் சொல்றேன், நான் எந்த ஜோதிடரும் தவறுன்னு சொல்ல, ஜோதிடம் வந்து அற்புதமான கலை, அது வந்து மிகப்பெரிய கடல். அந்த கடல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் மட்டும் தான் நீஞ்ச முடியும். அந்த விஷயத்துல ஒருத்தருக்கு தான் தெரியும். அதே மாதிரி வாஸ்துனாலும் வாஸ்துல ஒருத்தர் தான் தெரியும். நான் எல்லாமே தெரியும் நான் சொல்லவே இல்லை. முதல்ல தெரிஞ்சுக்க மேடம். இதுல விட நம்ம தான் போய் அறியாமல போய் ஏமாறுறோம்.
அதான் கேட்க வந்தேன், உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஒரு நம்பிக்கையில தானே வந்து பாக்குறோம்.
இப்ப இதுதான் சொல்லிட்டேன், இப்ப இப்பதான் சொல்லிட்டேன் மேடம், எல்லாமே எனக்கு தெரியும்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கங்க. இது ஓப்பனா சொல்றேன் மேடம். இப்ப எவ்வளவு பெரிய ஜோதிட ஜாம்பவானா இருந்தாலும் நம்ம நான் நம்ம சென்னைக்கு வந்து சுனாமி வரும், நம்ம தமிழ்நாட்டில் சுனாமி வரும் யாருமே கணிக்க முடியல. உண்மையா சொல்றேன், ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி எல்லாருமே சிஎம் வந்து வர முடியாதுனாரு. ஆனா இன்னைக்கு நம்ம சிஎம் வந்து நிற்கிறார். இதுதான் உள்நோக்கம், நம்ம ஜெயிக்கணும். அப்ப தோல்வி அடைஞ்சாலும் தோல்வியை வெற்றியின் படிக்கட்டா மாற்றி தன்னம்பிக்கையோட தான் குடும்பத்திலே அவர் ஜெயிச்சு மேல வரணும். அதான் விஷயம் இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஐயா வந்து சிஎம் வந்திருக்காங்கன்னா பெரிய மாற்றம். அவர் எவ்வளவு பெரிய விஷயத்தை எதிர்த்து வந்திருக்காங்கன்னா அப்ப அந்த இடத்துல விடாமுயற்சி, நான் சொல்லக்கூடிய விஷயம் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. அந்த இடத்துல தன்னம்பிக்கை வேணும். ஒரு மனிதன் வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடக்கணும், மிகப்பெரிய ஏற்றத்துல உட்காரணும்னா முதல்ல நம்மளை நம்ம நம்பணும். நம்மளை நம்பாம பிறர்கிட்ட போய் அவர் கயிறு கொடுத்தா நம்ம கட்டிக்கோம்னா, கயிறு கட்டினீங்கன்னா காரிய தடை. முதல் விஷயம், கயிறு கட்டினீங்கன்னா காரிய தடை. நான் வந்து எல்லாமே நீ தெரியும் அப்படின்னு ஜோதிடம் உண்மை மேடம், நான் தவறே சொல்லல. ஜோதிடம் வந்து அற்புதமான கலை. அந்த கலை வந்து அற்புதமான விஷயம். அது பழைய காலத்துல பண்டைய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அற்புதமான விஷயம். ஆனா இன்னைக்கு நாற்பத்தஞ்சு நாள் கிளாஸ்ல போய் நான் யூடியூப்ல கத்துக்கிட்டு நான் யூடியூப்ல பேசுறேன், பேசி நான் வந்து நீங்க போய் தான் ஏமாறுவீங்க. அதுதான் உண்மைன்னு நான் சொல்றேன். ஆனா ஜோதிடம் நான் உண்மை பொய்ன்னு சொல்லல. ஜோதிடம் வந்து கலை வந்து உண்மையான கலை. அது ஒரு மிகப்பெரிய கடல். அந்த கடல்ல எப்படி நீந்தணும்னா ஒருத்தருக்கு ஒண்ணுதான் தெரியணும். இப்ப ஒரு கத்திக்குள்ள ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் வைக்க முடியும். நான் நாலு கத்தியை வச்சு நான் நாலு கத்தியை உருவி சொல்லுவேன்னா முடியுமா? பெரிய அரசரா இருந்தா என்ன, பேரரசரா இருந்தா என்ன, அவர் என்ன வச்சிருப்பாரு? ஒரு உரைக்குள்ள ஒரு வாள் தான் வச்சிருப்பார். அப்ப நான் ஒரு பெரிய ஜாம்பவான்னு மார்த்தட்டினா அவருக்கு ஒண்ணுதான் தெரியணும். நிச்சயமா என்னுடைய நண்பருக்கு ஒண்ணுதான் தெரியும். அவர் ஒரு பெரிய ஜோதிடர். இப்ப எனக்கு வாஸ்தவ தவிர எனக்கு ஜோதிடத்தை பத்தி நீங்க ஆனாவனா கேட்டா கூட எனக்கு தெரியாது உண்மை. நான் வந்து இருபது வருஷமா என்னுடைய கலைகளை முழுமையா கத்துக்கிட்டேன். இப்ப நான் யூடியூப்ல போய் பார்த்துட்டு இல்ல ஒரு ஃப்ரீ கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு ஒரு நாற்பது நாள் முப்பது நாள்ல போய் அந்த கிளாஸ்ல கத்துக்கிட்டு நான் வரல. உண்மையா சொல்றேன், இருபது நாளா நான் வந்து நான் ஒரு பெரிய லெவல்ல ஒரு பில்டிங் கட்டையில ஒரு வடமேற்குல மிகப்பெரிய பள்ளத்தை பறிக்கும் பொழுது அந்த இடத்துல என்னுடைய பில்டிங்ல கொத்து கொத்தான மரணங்கள் நடக்குது. ஏன் இது மாதிரி விஷயங்கள் நடக்குது நம்ம ஆராய்ச்சி பண்ணி இந்த விஷயத்துல நம்ம ஒரு இருபது வருட ஆண்டு காலமா நம்ம கத்துக்கிறோம். இதுதான் உண்மை. ஆனா நேற்று பெஞ்ச மழையில முளைச்ச காலெல்லாம் இன்னைக்கு வந்து பேசிட்டு அவங்கள்ட்ட போய் நீங்க ஏமாந்துட்டீங்கன்னா ஏமாத்துறதுக்கு எல்லாருமே ரெடியா இருப்பாங்க. இன்னைக்கு உலகத்துல ஏமாறுறவங்களுக்கு நிறைய பேர் வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்க வந்து பல கஷ்டம், என்னடா பேங்க்ல பணம் பணம் கட்ட முடியலையே, அதாவது வட்டி கட்ட முடியலையே, இன்னைக்கு தேதி போறதா இவன் வந்துருவானே, என்ன பண்றது ஏது பண்றது, எப்படியாவது நம்ம வந்துடலாம் நீங்க நீந்தணும்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க நீந்தணும் ஏற இடம் சரியான இடமா ஏறுனா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ வாஸ்துனா மட்டும் மேடம் பணம் கொட்டும், பணம் முதல்ல பணம் கொட்டாது மேடம். நான் அடிச்சு பேசுறேன். வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் கொட்டுமா? நிச்சயமா கொட்டாது. நான் இப்பயே சொல்லிடுறேன் மேடம். என்ன வாஸ்துனா என்ன? நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த அஞ்சையும் சரியா அமைக்கணும். நம்ம முன்னோர்கள் சரியா அமைச்சாங்க நீர், நிலம், நெருப்பு, ஆகாயத்தை. இந்த இடத்துல நான் காப்பர் கம்பி எங்க வீட்டுக்குள்ள போட்டுக்கிட்டா வருமா? வராது. நான் டிகிரியில திருப்புவேன்னா திருப்ப முடியாது. டிகிரியில திருப்புறேன்னா என்னத்தை திருப்ப முடியும்? கடல்லையா நம்ம போறோம் டிகிரியில திருப்புறதுக்கு? கடல்ல போவேன்னா டிகிரி பார்க்கணும். நாற்பத்தஞ்சு டிகிரினா ஒரு நாட்டுக்கு போவோம், ஐம்பத்தஞ்சு டிகிரினா ஒரு நாட்டுக்கு போவோம், முப்பது டிகிரினா ஒரு நாட்டுக்கு போவோம். அங்க போய் நீங்க டிகிரியில திருப்பணும். அங்க போய் ஈஸ்ட் வெஸ்ட் பார்க்க கூடாது. எங்க கடல்ல போய் ஈஸ்ட் வெஸ்ட் பார்க்க கூடாது. அங்க டிகிரியில தான் பார்க்கணும். நிலத்துல போய் நான் டிகிரியில திருப்புவேன்னா எப்படி திருப்ப முடியும்? ஊரே நாற்பத்தி ரெண்டு டிகிரியில திரும்பி இருக்கு. அப்ப நம்ம வீட்டை மட்டும் திருப்பி கட்டினா நம்ம தான் ஒரு கோமாளி ஆயிருவோம். அப்ப டிகிரியில திருப்ப ஏமாத்துறாங்க உங்களைய. காப்பர் கம்பி போட்டா பயங்கரமா வேலை செய்யும் சார், காப்பர் கம்பி மாதிரி உலகம் இல்லை சார் அப்படின்னு காப்பர் கம்பி முழுக்க வீடு முழுக்க போட்டுக்கிறது. யாரு விற்கா
இல்ல அது ஏன் சொல்றாங்க அப்படின்னாக்க சார், இப்ப கோவில்ல வந்து அடியில அந்த சாங்டம் அண்ட் சாங்டோரம்னு சொல்ற கர்ப்ப கிரகத்துக்கு கீழே வந்து காப்பர் பிளேட்ஸ் தான் வச்சிருக்காங்க இல்லைங்களா? சோ அந்த ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது காப்பருக்கு இருக்கு அப்படிங்கறதுனாலதான் நாங்க இதை போடுறோம்பான்னு ஜஸ்டிஃபை பண்றாங்க. உங்க கருத்து?
மேடம்? காப்பர் கம்பி விற்கிறவனுக்கு வேணா லாபமா இருக்கும். ஆனா காப்பர் கம்பி போட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான். நான் உண்மையா சொல்றேன். கோவில்கள் வேற, கோவில்களும் நம்ம நம்ம இருக்கிற இடமும் இல்லை. இப்போ நம்ம வீட்டில் எல்லாத்தையும் உள்ள விட்டுருவீங்களா? எதுக்கு வெளில முன்னாடியே ஒரு வா இது வச்சிருக்கீங்க? ஒரு முக்கியமான பத்திரிக்கை கொடுக்க வந்தா வெளியிலே அப்படியே அனுப்பிச்சிருவீங்க. அடுத்த யாரோ மாமச்சனை யாரோ சொந்தக்காரன் முக்கியமான ஆள் வந்தால் ஹால் வரைக்கும் விடுவீங்க. உங்க மாமச்சனை சொந்தக்காரன் வந்தா டைனிங் டேபிள் விடுவீங்க. எல்லாத்தையும் உள்ள விட்டுருவீங்களா? கோவில் அப்படியா? எல்லாருமே போறோம். கருவறை முன்னாடி வரைக்கும், கருவறைக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் போய் சாமி கும்பிடுறோம். சமம்னு உருவாக்குறோம். அங்க நீங்க வைக்கிறதுக்கும் வீட்டுல வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குமா? நம்ம தான் கேட்லயே ஆளை வச்சு அடிச்சு வச்சு விட்டுருவோமே. நம்ம எங்க வீட்டுல வைக்கிறது? வீட்டுல காப்பர் கம்பி வச்சீங்கன்னா நீங்க ஏமாந்துருவீங்க. பெரிய பெரிய ஸ்ரீ சக்கரங்களை வரைஞ்சிக்கிறது. பெட்ரூம் பின்னாடி வரைஞ்சா சக்கரம் ஒன்று. அது வந்து மகா பெரியவரால் ஏற்படுத்தப்பட்ட மிக அற்புதமான விஷயம். அந்த ஸ்ரீ சக்கரத்தை நம்ம வீட்டில் வச்சிருக்கலாமா? அதனுடைய என்ன நன்மைகள் இருக்கு, அது என்ன விஷயம்? ஸ்ரீ சக்கரம்னா என்ன சாமானியப்பட்ட விஷயமா? அது கோவில்களில் தினமும் மூணு கால மூணு வேளை பூஜை நடந்து மிகப்பெரிய விஷயம். அது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் அற்புதமான விஷயம். மகாபெரியவரால் ஏற்படுத்தப்பட்ட விஷயத்தை கொண்டு வந்து வீட்டில் பெட்ரூம் பின்னாடி வச்சா நடக்குமா?
பணம் ஏமாந்துருவீங்க, பணம் ஏமாந்துருவீங்க. உண்மையாலுமே நீங்க கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. இது மாதிரி பணம் ஏமாத்துறவங்களுக்கு என்ன நடக்கும்னு நீங்க கேட்டீங்க, இதுதான் உங்க கேள்வி.
ஆமா, ஏன்னா நாங்க போய் கேட்கும் போது உங்க karma அதான் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு மட்டும் ஏமாத்துறாங்களே, அது மட்டும் karma கிடையாதா?
<laughs> உண்மையா மேடம் நான் சொல்ற விஷயம், எங்க நீங்க யாரை ஏமாத்தினாலும் நிச்சயமா நான் சொல்றேன், இது மாதிரி ஏமாத்தி சம்பாதிக்கணும்னா அந்த குடும்பத்தை எடுத்து பாருங்க. ஒரு டயத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்துல யாருமே இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். எவ்வளோ பெரிய வல்லுநராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும் சரி, அது நீங்க கேட்ட கேள்வி அற்புதமான விஷயம். அவங்களுடைய karma வை இவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு பணம் போயிருச்சுன்னு மட்டுதோட போயிருச்சு, ஆனால் அவங்களுடைய karma இவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரி வீடுகளில் இது மாதிரி ஏமாத்துறவங்க வீட்டில் அவங்க குழந்தைகள் சரியா இல்லை மேடம். குழந்தைகள் வந்து அதாவது இன்டர்காஸ்டாக மாறுது, இல்லைன்னா பெரிய லெவலில் தவறுதல் பண்ணுறாங்க, அந்த வீட்டில் துர்மரணங்கள் நடக்குது. அவர் ஒரு டயத்தில் பீக்கில் இருந்தப்ப டயத்தில் பீக்கில் இருக்கார், அதுக்கப்புறம் அந்த வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு அவருக்கு மட்டுமே தெரியும். அப்போ யாரை ஏமாத்தினாலும் உலகம் பிரபஞ்சம் யாரையுமே விடாது. நானாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வச்சு வேலை செய்யும். நான் யாரையும் ஏமாத்துறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் பணம் தரவே முடியல அப்படின்னா கூட நான் வந்து என்ன சொல்லுவேன், ஃப்ரீயாக வந்து என்ன வேணாலும் கேட்டு சொல்லிடுவேன். ஒரு வீடு கட்டுறவங்க நிச்சயமாக வீடு வந்து அடுத்தவங்க கட்டுறாங்களேன்னு பெரிய லெவலில் கட்டாமல், கடன் உடன் வாங்கி போட்டு கட்டாமல், சின்ன வீடு கட்டி சிறுக வீடு கட்டி வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழணும். வாஸ்துப்படி வீடு கட்டினா நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. முதல்ல உங்கள் மனைவியை நீங்கள் ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மனைவி எது சொன்னாலும் சரிங்க சாரிங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைக்கே வேலை இல்லை. அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸ் ஆயிரும். நன்றி.
அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னாக்கா, வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கே, பணம் இல்லையே அப்படின்னு ஒரு ஜோசியர் கிட்ட போயிட்டு ஐயாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம்னு கன்சல்டேஷன் ஃபீஸ் கொடுக்கறதுக்கு பதிலா அதை கொண்டு போய் ஒரு தள்ளுவண்டி கடை வச்சு ஒரு ரோட்டு ஓரமா சாப்பாடு போட்டு பாருங்கப்பா, வாழ்க்கையில தானா வெற்றி உங்களை தேடி வரும். மன உறுதி வேண்டும், முடியும் வரை முயற்சி செய், முடியவில்லையில் பயிற்சி செய், இவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு தெளிவான விளக்கங்கள், பிராக்டிக்கலான விளக்கங்கள் எங்களுக்காகவே உங்களுடைய தனித்துவமான ஸ்டைல்ல கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க, நீ கீழே விழும் பொழுது உன்னை தாங்கி பிடிக்கக்கூடியது ஒரு கை, அந்த கை வேற யாருடைய கையும் இல்ல, உன்னுடைய நம்பிக்கை தான் அப்படின்னு சூப்பரான விளக்கம் நம்ம கையில சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.